கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை குறித்து அதனுடைய பின்னணியும் விளக்கத்தையும் நாம் தியானிக்க போகிறோம். ஒபதியா, எரேமியா சமகால தீர்க்கதரிசியாக இருந்தாங்க. ஒபதியா, எரேமியா யூதர்கள் பாபிலோன் சிறையிருப்புக்கு போகும் முன்பதாக கடைசியா இருந்து தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். உதாரணமாக ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனமும், எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழு முதல் இருபத்தி ரெண்டாம் வசனம் உள்ள வரைக்கும் வாசிப்போமானா ஒன்றை போலவும் ஒரே கருத்துடையதாகவே இருக்கிறது. ஆகவே இவர்கள் இருவரும் சமகால தீர்க்கதரிசியாக இருந்தாங்க. பாபிலோன் சிறையிருப்புல ஊழியம் செய்த இரண்டு தீர்க்கதரிசி யார் என்று சொன்னா தானியேல், எசேக்கியேல் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒபதியா ஒரே அதிகாரம் கொண்ட புத்தகமாக இருக்கிறது. இருபத்தோரு வசனங்கள் மட்டு மட்டுமே இருக்கிறதே நாம் பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, இந்த ஒபதியா தீர்க்கதரிசி ஏதோமின், அதாவது ஏசாவின் சந்ததியாய் காணப்படுகிற ஏதோமியருக்கு விரோதமாய் வரப்போகிற நியாய தீர்ப்பு குறித்து இந்த இருபத்தோரு வசனங்களை சொன்னாலும் கூட ஒரு சில வசனங்களை யூதர்களுக்கு வாக்குத்தத்தமான வசனங்களை சொல்லுகிறதே நாம் பார்க்க முடியும். இந்த ஏதோமியர் அழிந்து போனதுக்கு, அதாவது அவர்களுக்கு வருகிற நியாய தீர்ப்பு குறித்து ஒபதியா சொல்வதற்கு காரணம் ஒரு மூன்று பாவத்தை, ஏதோமியரிடத்துல இருந்த மூன்று பாவங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினோராம் வசனத்திலிருந்து பனிரெண்டாம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, முதல் காரியம், மறு தேசத்தார் அவன் வாசலுக்குள் பிரவேசித்து எருசலேமில் பேரில் சீட்டு போட்ட காலத்திலும் நீயும் அவர்களில் ஒருவனைப் போல் இருந்தாய் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மறு தேசத்தார் என்பது பாபிலோன் தேசத்தார். பாபிலோன் தேசத்தார் நேபுகாத் நேச்சார், அதாவது எருசலேமில் மேல் படை படையெடுத்து வரும்போது, அதை யூதர்களை சிறைபிடிக்கும் போது தேவ பிள்ளைகளே, இவர்கள் அவர்களோடு கூட சேர்ந்து கொண்டார்கள் என்று சொல்லி இந்த பதினோராம் வசனத்துல வாசிக்கிறோம். நீயும் அவர்கள் ஒருவனைப் போல இருந்தாய் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, நேபுகாத் நேச்சார், அதாவது பாபிலோன் தேசத்தார் எருசலேமின் தேவாலயத்தை இடிக்கும் போது இந்த ஏதோமியர் என்ன சொன்னார்கள் என்று சொன்னா, அதை தரமட்டமா இடித்து போடுங்க, இடித்து போடுங்கள் என்று சொன்னாங்க. இதை குறித்து சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தாவே, எருசலேமின் நாளில் ஏதோமின் புத்திரரை நினையும், அவர்கள் இதை இடித்து போடுங்க, தரமட்டும் இடித்து போடுங்கள் என்று சொன்னார்களே என்று சொல்லி பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, பாபிலோன் தேசத்தார் எருசலேமுக்குள் என்ட்ரான உடனே இந்த ஏதோமியராய் காணப்படுகிற ஏசாவின் சந்ததி பாபிலோன் தேசத்தாரோடு கூட இணைந்து கொண்டு தேவாலயத்தை பாபிலோன் தேசத்தார் இடிக்கும் போது சொல்றாங்க, தரை மட்டும் இடித்து போடுங்க, தரை மட்டும் இடித்து போடுங்கள் என்று சொன்னது மாத்திரம் அல்லாம பாபிலோன் தேசத்தாருக்கு பயந்து யூதர்கள் ஓடி ஒளியும் போது பாறைகளில் குகைகளில் ஒளி ஒளிகிற அவர்களை இந்த ஏதோமியர் பிடி பிடித்து கொண்டு வந்து பாபிலோன் தேசத்திற்கு முன்பதாக நிற்க வைத்தாங்க. அவர்கள் பட்டயத்தினால யூதர்களை வெட்டினவனா கொலை செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சாலமோன் தேவாலயத்தை கட்டும்போது ஒரு கல்லு மேல ஒரு கல் வைக்கும்போது அதுக்கு இடையில இருக்கிற அதாவது அதாவது கேப்ல, அதாவது சந்துகளிலே தங்கத்தை, அது விலை உயர்ந்த தங்கத்தை, ஒப்பிரின் தங்கங்கள் என்ன பண்ணா அதுக்கு இடையில என்ன பண்ணா பொருத்தினார். தேவாலயத்தை தூரத்திலிருந்து பார்த்தா எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் தங்கத்தை போல அதாவது அதை மின்னுகிறதா என்ன பண்ணா காணப்பட்டது. தேவாலயத்தை இடித்து நேபுகாத்நேச்சார் தீ அதை தீ வைக்கும்போது அதில் இருக்கிற வெள்ளியும் பொண்ணும் தங்கமும் உருகி கொட்டுகிறதெல்லாம் கொள்ளடித்தது யார் என்று சொன்னா இந்த ஏதோம் என்ன பண்ணா கொள்ளடித்தாங்க. ஆகவேதான் ஏதோமியருக்கு விரோதமாய் ஒபதியா தீர்க்க தரிசனம் சொன்னார் என்று சொல்லி ஒபதியா ஆறாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஏதோமியன் அதாவது ஏசா உடையவைகள் எவ்வளவாய் தேடி பார்க்கப்பட்டது என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். இரண்டாவது காரியம் தேவ பிள்ளைகளே, இந்த ஏதோமியர் அழிக்கப்பட்டதுக்கான காரணம் என்னன்னா, உன் செய்கைகளின் பலன் உன் தலையின் மேல் திரும்பும் என்று ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினைந்தாம் வசனமும் பதினாறாம் வசனத்துல நீங்கள் என் பரிசுத்த பர்வதத்தின் மேல் மதுபானம் பண்ணினபடியா என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, சரித்திரம் சொல்லுகிறது, நேபுகாத்நேச்சார் தேவாலயத்தை இடிக்கும் போது தேவா எருசலேமின் தேவாலயத்துல ஏதோமியர் மதுபானம் பண்ணி அதாவது குடித்து தேவாலயத்தை நம்ம தீட்டுப்படுத்தினவர்களாக காணப்பட்டாங்க. மூன்றாவது தேவ பிள்ளைகளே, இவர்களுக்குள்ள காணப்பட்டது பெருமை. இது ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் வசனத்துல வாசிக்கிறோம். நீ கழுக போல உயரப் போனாலும் நீ நட்சத்திரங்களுக்குள்ள உன் கூட்டை கட்டினாலும் அவ்விடத்திலிருந்து உன்னை விழத்தள்ள பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த ஏதோமியர் எருசலேமிலிருந்து மூவாயிரம் அடி உயரத்துல இவங்க இருந்தாங்க. இந்த ஏதோம் தேசம் அதாவது பாறைகளாகவே காணப்பட்டு மலைகளிலே வீடுகளை அதாவது வெட்டி வாழ்ந்தவர்களாக காணப்பட்டாங்க. இவர்களை யாரும் ஒருவரும் அசைக்க முடியாது என்ற பெருமை யாருக்குள்ள காணப்பட்டனா இந்த ஏதோமியருக்குள்ள காணப்பட்டது. ஆகவேதான் ஒபதியா சொல்லுகிறார், நட்சத்திரங்களுக்குள்ளே உன் கூட்டை கட்டினாலும் உன்னை விழ தள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு ஊழியம், ஒரு குடும்பம் அல்லது ஒரு அதாவது ஊழியக்காரர் விழுந்து போவதற்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால் பெருமையாக இருக்குதுங்க. எதை குறித்தும் கர்த்தருடைய பிள்ளைங்க பெருமை கொள்ளவே கூடாது. எனக்கு வேதம் அதிகமாக தெரியும், என்னை போல யாரும் போதிக்க முடியாது என்ற பெருமை இருக்கக்கூடாது. அவங்களுக்கு இருக்கிறது எனக்குள்ள இருக்கிற வரங்களை போல அவங்களுக்குள்ள இருக்கிற இல்லை என்று சொல்லி பெருமை இருக்கக்கூடாது. அவங்களை காட்டிலும் நான் பொருளாதாரத்தில் வேலையில எல்லாவற்றிலும் உழைந்திருக்கிறேன் என்ற பெருமை இருக்கவே கூடாதுங்க. தேவ பிள்ளைகளை, நம்மிடத்துல இல்லாதது அவர்களிடத்துல கர்த்தர் கொடுத்து வைத்திருப்பார். அது எனக்கு நமக்கு தெரியாம இருக்கும். ஆகவே எதை குறித்தும் கர்த்தருடைய பிள்ளைங்க பெருமைப்படவே கூடாது. இது பேதுரு தன் நிருபங்களை குறிப்பிடும் போது பெருமை உள்ளவனுக்கு கர்த்தரே நம்மனை எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ பெருமை உள்ளவர்களுக்கு யார் எதிராளியா காணப்படுறார்னா கர்த்தரே காணப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் ஒபதியா சொல்றாரு, நீ உயரத்துல அதாவது நட்சத்திரங்களை உன் கூட்டை கட்டினாலும் உன்னை கீழே விழத்தள்ள பண்ண போகிறவர் கர்த்தர் என்று நம்மனா சொல்லுகிறதே இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று காரணங்கள் நிமித்தம்தான் ஏதோம் என்ன பண்ணா முற்றிலுமா அழிக்கப்பட்டாங்க. இப்பொழுது ஏதோமியர் ஒருவரும் பூமியில இல்லை. இந்த ஏதோமியர் யார் என்று நாம் பார்த்து ஒரு சில வசனங்களை ஒபதியா புத்தகத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ரெபெக்காள் கர்ப்பம் தரித்த போது, அதாவது யாக்கோபு ஏசா வயிற்றில் இருக்கும்போது கர்த்தரிடத்துல போயிட்டு விசாரிக்கிறாங்க. இருவரும் மோதிக்கொள்ளுகிறதே, கர்ப்பத்துல மோதிக்கொள்ளுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தாயின் கர்ப்பத்துல இருக்கும்போது இவர்களுக்குள்ள பகை இருக்கிறது பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல யாக்கோபு லாபானிடத்திலிருந்து இருபது வருஷம் கழிச்சு புறப்பட்டு எருசலேமுக்கு வரும்போது தேவ பிள்ளைகளே, ஏசா நானூறு பேரோடு ஒட்டகங்களை யாக்கோபை எதிர்க்கும்படியா புறப்பட்டு போகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, இவர்களுக்கு ஆரம்ப காலங்கள்ல இருந்து அடிக்கடிக்கு இவர்களுக்குள்ள பகையாய் காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, யூத ஜன இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது ஏதோம் வழியாய் போவதற்கு கூட இந்த ஏதோம் என்னவனா தன் சொந்த சகோதரனாய் காணப்படுகிற யாக்கோபு சந்ததியாய் காணப்படுகிற இஸ்ரவேலுக்கு வழி மறித்தார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, ஆரம்ப நாட்கள்ல இருந்து இவருக்குள்ள பகை இருந்து கொண்டே வந்ததை பார்க்கிறோம். ஏசா குடும்பத்தில் இருக்கிற ஆணும் இஸ்மவேல் குடும்பத்தில் இருக்கிற பெண்ணும் இணைந்து பிறந்தவர்கள் தான் ஏரோது. தேவ பிள்ளைகளே, இஸ்மவேலருக்கு அதாவது முஸ்லிம்களுக்கு மினுக்கள் உள்ள வஸ்திரம் அதிகமாய் பிடிக்கும். நாம் பார்க்கலாம், அவர்கள் துப்பட்டா போட்டாலும் அது மினுமினுன்னு இருக்கிற வஸ்திரங்களை போடுகிறத நம்ம பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, ஆகவே தான் இயேசு கிறிஸ்து ஏரோதுக்கு முன்பதாக நிற்கும் போது அவருக்கு மினுக்கள் உள்ள வஸ்திரம் ஏரோதுக்கு பிடிக்கிறதுனால இயேசு கிறிஸ்துக்கு மினுக்கள் வஸ்திரம் அணிந்து இயேசுவை பரியாசம் பண்ணினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் இப்போ ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து ஒரு சில வசனங்களை பார்த்து நாம் முடிக்க போகிறோம். ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐந்தாம் வசனம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் வேதாகமத்தை எடுத்து பார்த்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த ஏதோமியர் குடித்து வெறித்து படுத்து கொண்டிருக்கும் போது அவங்களிடத்தில் இருக்கிற அடிமைகள் பணக்கார ஏதோமியரை அடித்து இந்த அடிமைகள் எல்லாம் இருக்கிற பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் தேடி எடுத்துக்கொண்டு கொள்ளை அடித்து கொண்டு ஓடி போனாங்க. சரித்திரம் சொல்லுகிறது, இந்த ஏதோமியர் மறுநாள் வரைக்கும் போதை தெரியாதவர்களாக நம்ம காணப்பட்டாங்க. அந்த அளவுக்கு மதுபானம் பண்ணினவர்களாக காணப்பட்டாங்க. ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் வசனம். தேவ பிள்ளைகளே, ஏதோமில பெற்றா என்கின்ற இடம் இருக்கிறது. எதிரிகள் வந்தா அங்கு போய் ஒளிந்து கொள்வாங்க. எதிரிகள் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது எண்ணம் யாருக்கு காணப்பட்டனா ஏதோமியருக்கு காணப்பட்டது. நேபுகாத் நேச்சர் தான் ஒற்றர்களை அனுப்பி இவர்களை பிடித்து கொண்டு வந்து ஏசா குடும்பத்துக்கு எப்படி நேபுகாத் நேச்சர் செய்தாரோ அதே போலவே ஏதோமியரை வெட்டி நம்மனா கொலை செய்தார். அவர்களை ஒருவரையும் மீதி வைக்கல, எல்லாரும் நம்மனா அழிக்கப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, எட்டாம் வசனத்துல ஏதோமின் ஞானிகள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த சூழ்நிலை ஏதோமில் இருக்கிற ஞானிகளுக்கு எந்த ஒரு ஆலோசனையும் அதாவது வரவே இல்லை. ஏதோமுடைய ஞானிகள் நம்மனா கலங்குனாங்க. பாபிலோன் தேசத்தார் இவர்களுக்கு விரோதமாய் வரும்போது ஞானிகள் இடத்துல ஆலோசனை கேட்குறாங்க. ஒரு ஞானமும் வரல, ஞானிகளும் கலங்கினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்பதாம் வசனத்துல ஏதோமின் பராக்கிரமசாலிகள் கலங்குவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பராக்கிரமசாலிகளால கூட அதாவது ஒன்றுமே செய்ய முடியல பாபிலோன் தேசத்தாரு. அவர்களும் நம்மனா கலங்கினாங்க. பத்தாம் வசனத்துல வெட்கம் உன் முகத்தை மூடும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சகோதரன் ஏசாவுக்கு யாக்கோபுக்கு விரோதமாக ஏசா செயல்பட்டது நிமித்தமாக வெட்கம் இவர் முகத்தை மூடினது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சகோதரன் கஷ்டப்படும் போது பரியாசம் பண்ணவோ அல்லது தூரத்திலிருந்து வேடிக்கை பார்க்கவோ கூடாது. வேதத்துல சொல்லப்பட்டது ஆபத்துல உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, உன் காணிக்கை செலுத்த வரும்போது உன் சகோதரத்துல பகை இருக்குமானால் ஒப்புரவான பிற்பாடு வந்து காணிக்கை செலுத்து என்று சொல்லுகிறார் புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல. அதாவது காணிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூல மொழியில நீ பலி செலுத்த வரும்போது உன் சகோதரத்துல ஒப்புரவான பிற்பாடு வந்து பலி செலுத்து உன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகளே, சகோதரனுக்கு விரோதமாய் எழும்பி இங்க பெருமை பாராட்டின சகோதரனுடைய நிலங்களை ஏமாற்றின ஏசா, சகோதரனுடைய சொத்துக்களுக்கு ஆசைப்பட்ட இந்த ஏசா, சகோதரனுக்கு விரோதமாய் இருக்கிற அதாவது பாபிலோன் தேசத்தாரோடு சேர்ந்து கொண்ட இந்த ஏசாவுடைய குடும்பம் முற்றிலுமா அழிக்கப்பட்டதுங்க. சகோதரர்களுக்கு துரோகம் செய்யவே கூடாதுங்க. இது ஆபகூக் புத்தகத்துல வாசிக்கிறோம். சகோதரருடைய நிலங்களை எடுத்துக்கொள்கிறவனுடைய தலையின் மேலே களிமண் சுமையை போல இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சகோதரர்களை வஞ்சிக்க வேண்டாம், கூடுமான அளவுக்கு உதவி செய்யுங்க, சமாதானமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்கட்டும். வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.